சுப்ரீம் கோர்ட்டே உங்களை இந்த மாதிரி கேட்டிருக்காங்களே, அப்ப இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, மக்களுக்கு இது புரியாதாங்கிற மாதிரி ஒரு சட்டிலாவும் ரொம்ப பவர்ஃபுல்லாவும் ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு போயிட்டாரு. ஸோ விஜயனுடைய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்குன்னா, நான் வந்து டிஎம்கே மட்டும்தான் அதீதமா விமர்சிப்பேன், அதுலயும் சீஃப் மினிஸ்டர் மட்டும்தான் நான் வந்து பேசுவேன், மற்றவங்களெல்லாம் கீழே இருக்கிறவங்க பார்த்துங்க. எனக்கு வந்து அவர் வந்து ஒரு பார் செட் பண்றாரு அந்த இடத்துல, நியூட்டன்ஸ் தேர்ட்ல. நீங்க வைக்கக்கூடிய விமர்சனங்கள்லாம் கண்ணியமா இருந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு அவங்க வைக்கிற விமர்சனங்களும் கண்ணியமா இருந்திருக்கும். தவெக மேல விமர்சனம் வைக்கும் போது பூரா ஒரு கண்ணியம் இல்லாம தராதரம் இல்லாம ரொம்ப சப்ஸ்டாண்டர்டெல்லாம் விமர்சிச்சிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம சொல்றதுக்கு கூட கொஞ்சம் அருவருப்பா இருக்கு. பதினோரு வருஷம் நான் திமுக வேலை பார்த்ததுக்கு வந்து பாவ மன்னிப்பு மக்கள் கிட்ட கேட்டுக்கிறேன்னு பகிரங்கமான பாவ மன்னிப்பை கேட்கிறாரு.
உதயநிதி கேட்குறாங்க, அவர் பதில் சொல்லாம போறாரு.
உதயநிதி வராரு, ஏதோ கேள்வி கேட்கறாங்கன்னு பதில் சொல்லான்னு வந்துட்டாரு.
மாமல்லபுரம்னு ஆரம்பிச்சோம்.
மாமல்லபுரம்னு சொன்ன உடனே டக்குன்னு ஒரு டேக் டைவர்ஸ்ன்ட்டு போயிட்டாரு. எம்எல்ஏக்கள் பூரா இன்னைக்கு திமுகவுடைய எம்எல்ஏக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மதிமுக எம்எல்ஏக்களே கிடையாது. விவேக் தான் ஒரு படத்துல சொல்லுவார், எப்படி இருந்தனா எப்படி ஆயிட்டம் பாத்தீங்கன்னா அது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ ஐயா வைகோ அவர்களுக்கு அஜித் பேசினதை வந்து அதை வச்சு ஏதாவது ஒரு அரசியல் பண்ண முடியுமான்னு பார்த்து அதை வந்து எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து பட்டி பார்த்து டிங்கரிங் பண்ணணுமோ எல்லாம் பண்ணி, இல்ல பாருங்க விஜய் வந்து இவர் அடிக்கிறாரு விஜய் அடிக்கிறாருன்னு விஜய்க்கு எதிராக அரசியல் செய்யறவங்க பூராமே வந்து அதை எடுத்து கையாண்ட போது இது அஜித்தினுடைய கவனத்துக்கு போகுது. அந்த மாதிரி விஜய்க்கு எதிராக இந்த என்னுடைய வார்த்தையை வச்சு அரசியல் பண்ணணுங்கிறீங்க, அமைதி காக்கணும், இது வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. இல்ல நான் விஜய் வரும்போதே பாராட்டினேன், என்னுடைய எந்த ஒரு வார்த்தையும் விஜய்க்கு எதிரானது அல்ல, இப்ப கரூர் நிகழ்வு நடந்திருக்க கூடாது, இது வந்து ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நிகழ்வுங்கிறார். விஜய்னாலதான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லல, அவர் தன்னுடைய பேரை பயன்படுத்தி விஜய்க்கு ஒரு களங்கம் உண்டு பண்றாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அஜித் அவர்கள் கிளாரிபிகேஷன் கொடுத்தது இது விஜய்க்கு ஒன்றும் அதிகமான பலமா மாறும்.
வணக்கம் tvk ஆர்மி. என்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சுந்தர்.
தமிழக வெற்றி கழகத்தோட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வந்து மாமல்லபுரத்தில் நடந்திருக்கு. அதுல தலைவர் விஜய் அவர்கள், அதே போல aadhav arjuna அவர்கள், சிடிஆர் எல்லாருமே பேசியிருக்காங்க. இது குறித்தான பரபரப்பான பேச்சுகள் போயிட்டு இருக்கு. ஆனாலும் திமுக தரப்புலேருந்து எந்த ஒரு பதிலுமே கொடுக்குற மாதிரி இல்லை. எல்லாருமே அதை ஸ்கிப் பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. விஜய் அவர்களுடைய பேச்சு இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நடந்த நிகழ்வுகள் குறித்து உங்களுடைய முதல் கருத்தை சொல்லுங்க சார்.
அவங்க அந்த கரூர் நிகழ்வுக்கு அப்புறம் அந்த வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணுறாரு விஜய். அந்த ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியில் தான் அவர் பொதுமக்களுக்கு முன்னாடி அப்பியர் ஆகி பேசுகிறாங்க. பல கேள்விகள் பதில்கள் வந்து எதிர்பார்த்துருந்தாங்க தவெக கிட்டேருந்து. பொதுமக்கள் சைட்லேயே ஆகட்டும், பத்திரிகையாளர்கள் சைட்லேயே ஆகட்டும், இல்லை அரசியல் தளத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே எதிர்பார்த்துருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்திருந்த அத்தனை விஷயங்களுக்கும் அவங்க வந்து இதில் பதிலாக சொல்லியிருக்காங்க. அதோட இது சிறப்பு பொதுக்குழு கூட்டம், அதனால் நார்மலாக ஒரு பொதுக்குழு மீட்டிங்கில் வந்து எப்படி பண்ணுவாங்க அது மாதிரி வந்து தீர்மானங்கள் ரெசல்யூஷன் வந்து ஒரு பன்னெண்டு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறாங்க. அதில் மாநில அரசாங்கம் அதே மாதிரி மத்திய அரசாங்கத்தினுடைய சப்ஜெக்டையும் தொட்டு அதுக்கு வந்து எதிர்த்து அவங்க ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறாங்க. சிறப்பு பொதுக்குழுங்கிறனால இது முழுக்க முழுக்க கரூர் நிகழ்ச்சிக்கு உண்டான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்கான ஒரு கூட்டமாகவும் இருக்குது.
கூட்டமாக
அதோட இந்த தடவை புதுசாக பார்த்தது என்னென்னா, எப்பயுமே அவங்க மேடையில் இருக்கக்கூடிய ஒரு மூணு நாலு பேர் மட்டும் பேசுவாங்க. இந்த தடவை களத்தில் பணியாற்றக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்களை ஒரு அஞ்சாறு பேர்த்த வந்து மேடையேற்றி பேச வச்சுருக்காங்க. அவங்களுக்கு உண்டான முக்கியத்துவம், அவங்களுக்கு உண்டான ஒரு அறிமுகம், அவங்களுக்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்மை க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ இன்னும் பல புதிய மக்களை வந்து கட்சி மட்டத்தில் அவங்க அறிமுகப்படுத்துறது வந்து வரவேற்கக்கூடியது. இதில் பேசின பேச்சுக்கள் வந்து அந்த ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறதோட பொதுக்குழு முடிஞ்சது. சிறப்பு பொதுக்குழுங்கிறது வந்து அதுக்கப்புறம் அவங்க பேசின பேச்சுக்கள், aadhav arjuna பேசின பேச்சு பெரிய அளவுக்கு விமர்சனங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டது. அதே மாதிரி தவெக தொண்டர்கள் கிட்ட ஒரு பெரிய வரவேற்பையும் பெற்றிருந்தது பார்க்க முடிஞ்சது.
வரவேற்பு
நிர்மல்குமார் அவர்கள் பேசினதாகட்டும், அருண்ராஜ் பேசினது, அதே மாதிரி மாவட்ட நிர்வாகிகள் பேசினது எல்லாமே அவங்களுக்கு பேச்சு முடிஞ்சது.
அருண்ராஜ்
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எப்பயும் போல் ஒரு வரவேற்புரையை மட்டும் நிகழ்த்திட்டு அமர்ந்துட்டார். இதில் vijay அவர்களுடைய பேச்சை வந்து நான் குறிப்பாக கவனித்து பார்க்கும்போது இன்னைக்கு வரைக்குமே அவர் வந்து கரூரில் நடந்த நிகழ்ச்சிக்கு என் பக்கத்தில் என்ன நியாயம் இருக்குங்கிறது அதை நான் என்னுடைய தன்னிலை விளக்கத்தை கொடுக்குறங்கிறத அவர் கொடுக்க முயற்சிக்கவே இல்லை. அவருடைய பேச்சு வந்து ஒரு பதிமூணு பதினாலு நிமிஷம் பேசினா கூட அதில் என்ன சொல்கிறாருன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன தீர்ப்பு கொடுத்துச்சு, என்ன அப்சர்வேஷன் கொடுத்துச்சு, எதனால் வந்து அவங்க சிபிஐக்கு விசாரணையை மாற்றுறாங்க, எதனால் சூப்பர்வைசரி கமிட்டி போடுறாங்க, சட்டசபையில் ஏன் வந்து முதல்வர் இந்த மாதிரி பேசினாருங்கிற தோணியில் ஒரு பெரிய அரசியல் பேச்சாக இருந்தாலும் அது வந்து தான் பேசாமல் சுப்ரீம் கோர்ட்டினுடைய அப்சர்வேஷனால் சுப்ரீம் கோர்ட்டே உங்களை இந்த மாதிரி கேட்டிருக்காங்களே, அப்போ இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, மக்களுக்கு இது புரியாதாங்கிற மாதிரி ஒரு சட்டிலாகவும் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு போயிட்டார். அதோட இன்னும் வந்து நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே எமர்ஜ் ஆகிறோம், நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்ம வந்து வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்சி தொண்டர்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு.
இல்லை, நேரடியாக தாக்கியிருக்காரு.
ஸோ
இப்போ குறுகிய மனம் கொண்ட ஸ்டாலின் அவர்களோட எண்ணம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு நேரடியாக ஸ்டாலின் அவர்களையும் அதே போல் திமுக கட்சி எழுபத்தி ரெண்டுலேருந்து இப்படி தான் இருக்கு, அவங்க கிட்ட, அதாவது அறுபத்தொம்போதுலேருந்து இப்படி தான் இருக்கு, அவங்க கிட்ட கட்சி வந்த பிறகு இப்படி தான் இருக்கு அப்படின்ட்டு கருணாநிதி ஆட்சி காலத்துலேருந்து சொல்லிட்டாரு. ஆனால் பதிலே வரலையே, என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இது அவங்க வந்து இப்போ விஜயனுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன இருக்குன்னா, திமுகவையும் ஸ்டாலின் அவர்களையும், திமுகவில் மற்றவங்களெல்லாம் கூட அவர் மற்ற ஊருக்களுக்கு போகும்போது, கரூரில் போகும்போது கூட வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடுறாரே ஒழிய அவருடைய பேரை குறிப்பிடலை.
குறிப்பிட்டது
அதே மாதிரி திருச்சியில் வந்து கிட்னி திருட்டை பற்றி பேசினாலும், மன அரியலூரில் அங்கே பேசினாலும் அது யாருங்கிறத பேசலை. திருச்சியில் அமைச்சர்களை பற்றி குறை சொல்லும் போதும் அந்த இருக்கக்கூடிய அங்கே திருச்சியில் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய பெயரை சொல்லலை. ஸோ விஜயனுடைய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்குன்னா, நான் வந்து டிஎம்கேவை மட்டும்தான் அதீதமாக விமர்சிப்பேன், அதுலேயும் சீஃப் மினிஸ்டர் மட்டும்தான் நான் வந்து பேசுவேன், மற்றவங்களெல்லாம் கீழே இருக்கிறவங்க பார்த்துங்க. எனக்கு வந்து அவர் வந்து ஒரு பார் செட் பண்ணுறாரு அந்த இடத்துல. ஒன்று வந்து தவெகவுக்கும் இன்னொன்று டிஎம்கேக்கும் தாங்கிறது அந்த ஒரு களத்தை அமைக்கிற பார்க்குறாரு. அடுத்தது வந்து எனக்கு நான் சரிசமமாக வந்து விமர்சிக்கக்கூடியதோ, நான் சரிசமமாக சண்டை செய்யக்கூடியதோ, நான் சரிசமமாக போட போட்டி போடக்கூடியதோ அந்த சிஎம்காக தான். அப்போ அந்த சீட்டில் இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களை மட்டும்தான் தான் விமர்சிக்கணுங்கிறதுல ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவங்க வந்து ஒரு டெசிஷன் எடுத்து அப்ரோச் பண்ணுறாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள் மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க எல்லாத்தையுமே வந்து விமர்சிக்கிறாங்க. இது அவங்க எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் நான் பார்க்குறேன். நான் இல்லை, அதாவது வந்து இப்போ அரசியலில் வந்து நீங்கள் ஒரு கட்சி மேலே நீங்கள் விமர்சனம் வைக்கும்போது அவங்க பதில் விமர்சனம் வைக்கத்தான் செய்வாங்க. அப்போ இதே கரூர் நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் தவெகவை பற்றியோ தவெக தலைவர்களை பற்றியோ தாவேக்காவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூன்றாம் கட்ட தலைவர்கள் மேலே எவ்வளோ மோசமான மலிவான விமர்சனங்கள் எல்லாம் வைக்கப்பட்டதுங்கிறது ஊடறியும் நாடறியும். அப்போ அதில் வந்து அன்னைக்கு விமர்சனம் வச்சவங்க ஏதாவது வந்து ஐயோ வச்சு பார்த்து பேசினாங்களா? இல்லையே. அப்போ அவங்க வந்து பதில் சொல்கிறதுக்கு ஆளே இல்லைங்கும் போது எந்த அளவுக்கு வந்து அவங்க ஏறி அடிக்கணுமோ அந்த அளவுக்கு அடிக்கும்போது அவங்க திருப்பிக்கு ஒரு கம்பேக் கொடுக்கும்போது அதுக்கெல்லாம் பதில் சொல்லி தானே செய்வாங்க. அப்போ அதை வந்து உங்களுக்கு அரசியல்னு வரும்போது நீங்கள் வந்து விமர்சனம் வைக்கிறதுக்கு ஈக்குவலாக தானே. For every action there is an equal and opposite reaction. அப்போ அதுதான் நியூட்டன்ஸ் தேர்ட் லா. அப்போ அந்த மாதிரி நீங்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள்லாம் கண்ணியமாக இருந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு அவங்க வைக்கிற விமர்சனங்களும் கண்ணியமாக இருந்திருக்கும். அப்போ இங்கே பேசுகிறவங்க பூரா தவெக மேலே விமர்சனம் வைக்கும்போது பூரா ஒரு கண்ணியம் இல்லாமல் தராதரம் இல்லாமல் ரொம்ப சப்ஸ்டாண்டர்டாலாம் வி விமர்சிச்சிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம சொல்கிறதுக்கு கூட கொஞ்சம் அருவருப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தரம் தாழ்ந்து அவங்கள நீங்கள் விமர்சிக்கும் போது இப்போ அவங்க வந்து விமர்சிக்கும் போது இவங்க கிட்ட நாங்கள் எப்படி வேணால் சப்ஸ்டாண்டர்டாக விமர்சிப்போம், ஆனால் அவங்க வந்து எங்களை ஸ்டாண்டர்டாக தான் விமர்சிக்கணுங்கிறது இரட்டை நிலைப்பாடு. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அப்போ எதிராளிகிட்ட இருந்து எனக்கு வந்து மதிப்பு கிடைக்கணும்னா நான் முதல்ல எதிராளிக்கு மதிப்பு கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அது அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்களுக்கும் மரியாதை மதிப்பு மரியாதை இருக்கும். இந்த அளவுக்கு அவங்க ஒருமையில் பேசணுங்கிற அவசியம் இல்லை. aadhav arjuna கொஞ்சம் பேசுகிறாரு, மற்றவங்க யாரும் பேசல. aadhav arjuna வந்து அவர் பேசும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாரு, மூச்சு வாங்கிட்டு. அதுக்கப்புறம் ஒருமையில் பேசுனதுக்கப்புறம் இல்லை இல்லை இந்த மாதிரிலாம் ஒருமையில் பேசக்கூடாதுங்கிறதையும் அவர் ஃபீல் பண்ணி அதுக்கும் கேட்குறாரு. பதினோரு வருஷம் நான் திமுகவுக்கு வேலை பார்த்ததுக்கு வந்து பாவ மன்னிப்பு மக்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்னு பகிரங்கமான பாவ மன்னிப்பை கேட்குறாரு. அது காரணமும் சொல்கிறாரு. ஏன்னா அவங்க திமுக எதிர்கட்சியாக இருந்தாங்கன்னா நல்ல கட்சியாக இருக்காங்க, ஆளுங்கட்சியாக இருந்தால் மக்கள் விரோத கட்சியாக இருக்காங்க. நான் எதிர்கட்சியாக இருக்கிற போது இருந்த அதே திமுக தான் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அப்படி தான் இருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்களுக்கு வந்து இரட்டை முகமாக இருக்குது. எதிர்கட்சினா வேற மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸு, ஆளுங்கட்சினா வேற மாதிரியான ஒரு பிஹேவியர் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. அதனால் வந்து நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அதையும் சொல்கிறாரு. ஸோ அப்போது இது பதிலுக்கு பதில் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடியுது.
இப்போ அங்கேயே வந்து இப்போ அருண்ராஜ் அவர்கள் பேசும்போது அமைச்சர்களோட ஊழல் குற்றச்சாட்டு அதெல்லாம் குறித்து பேசியிருந்தாரு. நிர்மல்குமார் அவர்கள் பேசும்போது மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த சதிகார திமுக வந்து எப்போ வீட்டுக்கு அனுப்புவாங்க அப்படின்னு தான் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ ஊடகத்துல பல்வேறு பத்திரிகையாளர்கள் என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, தவெக தரப்புல இருந்து இதுல என்னென்னமோ நடந்திருக்கு அப்படின்னு பேசுறாங்க, திமுக தரப்புல இருந்து அதுவும் ஸ்டாலின் அவர்கள்லாம் குறிப்பிட்டு vijay அவர்கள் தான் காரணம் அப்படிங்கிற அளவு பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்றாங்களே தவிர இதுக்கு சரியான ஒரு முன்னெடுப்பு, சரியான ஒரு பதிலை வந்து கொடுக்கறதுக்கு தயாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க.
இல்லை, அது நியாயமான கேள்வி தான். ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் சதின்னு ஒன்று சொல்லும்போது அந்த இடத்துல சதி வந்து என்ன சதிங்கிறத வெளிப்படையாக பேசணும். அதை வந்து நீங்கள் வெளிப்படையாக பேச மாட்டேங்கிறீங்க. ஒரு இடத்துல சதின்னு சொல்கிறீங்க, இன்னொரு இடத்துல வந்து இல்லை இது ஒரு விபத்துன்னு சொல்கிறீங்க. அப்போ இந்த ரெண்டில் எது ஒன்று இருக்குது அதை நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்காவும் ஒரு அரசியல் ரீதியாக அவங்க கையாளுறாங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. சில விஷயங்களை நியாயமாக கையாளுறாங்க, சில விஷயத்தில் அரசியல் ரீதியாக கையாளுறாங்க. அது தப்பும் இல்லை. ஏன்னா அவங்க சில இடத்துல வந்து அரசியலாக இப்போ இன்றைக்கி எல்லாத்துக்குமே பொறுப்பு vijay தான், நூற்றுக்கு நூறு சதவீதம் பொறுப்புங்கிறது அரசியல் தான். அப்போ அது வந்து உண்மைன்னு எடுத்துக்கிட்டா அப்போ இவங்களும் வந்து இல்லை முழுக்க முழுக்க அரசாங்கம் மட்டும்தான் காரணம்னு சொல்கிறதையும் நம்ம எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னுடைய ஸ்டாண்ட் ஆரம்பத்துலேருந்து என்னன்னா, இந்த கரூர் நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு கூட்டு பொறுப்பு தான். இது விஜய்க்கு மட்டும் காரணம் இருக்குது, அரசாங்கத்துக்கு மட்டும் காரணம் இல்லை. அதனால தான் நான் பல டிபேட்களில் சொல்லியிருக்கேன், இன்றைக்கி ஒரு நூறு சதவீத காரணம் இருக்குன்னா அதில் இருபத்தஞ்சு சதவீத காரணம் vijay அவர்களுக்கும் தாவேக்காக்கும், மீதி எழுபத்தஞ்சு சதவீதம் அரசாங்கத்துக்கு, காவல்துறைக்கு, இன்டெலிஜென்ஸ் பியூரோவுக்கு, மாவட்ட நிர்வாகங்களுக்கு, பொதுமக்களுக்கும் அந்த கடமை இருக்குன்னு நான் சொல்கிறேன். நான்
இப்போ இனி இது குறித்தே பேசியிருக்கும் போது இப்போ சமீபத்தில் அஜித் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதில் வந்து எல்லாருக்கும் பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. குறிப்பிட்ட இண்டிவிஜுவலுக்கு மட்டும் பொறுப்பு இல்லை, எல்லாருக்கும் பொறுப்பு, எனக்கும் பொறுப்பு இருக்கு அப்படின்னு பேசியிருந்தாரு. இந்த பேட்டியை வந்து விஜய்க்கு எதிராக கட்டமைக்க நினைக்கிறாங்க அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. நான் வந்து எப்பயுமே விஜய்க்கு நல்லதுதான் நினைப்பேன் அப்படின்ட்டு அவர் பேசியிருக்காரு. இந்த பேச்சு குறித்து உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
இல்லை, அதாவது வந்து இப்போ சினிமா தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தல தளபதிங்கிறது ஒரு ஆப்போசிட் சைடில் இருந்து பார்த்துட்டு அஜித் விஜய்ங்கிறது ஒரு ஆப்போனன்ட் பார். எப்படி வந்து அந்த காலத்தில் சிவாஜி எம்ஜிஆர், அதுக்கப்புறம் வந்து ரஜினி கமலஹாசன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ajith vijay, இந்த மாதிரி வரும்போது ஒரு இரண்டு இரு துருவங்களாக தான் சினிமா துறையும் இருந்துட்டு வரதை பார்க்க முடியுது.
ரஜினி கமல்.
ஆனால் இப்போ நம்ம சொன்ன எல்லா நபர்களுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளார தனிப்பட்ட முறையில் ஒரு பரஸ்பர உறவு, நட்புறவு ரொம்ப அதீதமாகவே இருக்குது. இன்றைக்கி எம்ஜிஆர் அவர்களுக்கும் சிவாஜிக்கும் கேட்டிங்கன்னா அவ்வளோ பெரிய அன்பு இருக்குது. கட்டி பிடிச்சி ஸ்டேஜ்லேயே அவங்கெல்லாம் முத்தம் கொடுத்துக்கிட்டதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி ரஜினி கமலுக்கும் உண்டான ஒரு நட்பு வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆழமான நட்பு, எவ்வளோ ஆழமான புரிதல் இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி இன்றைக்கி அஜித் விஜய்க்கு உண்டான நட்பும் வந்து தெரியும். ஆனால் இப்போ வந்து அஜித் பேசினதை வந்து அதை வச்சு ஏதாவது ஒரு அரசியல் பண்ண முடியுமான்னு பார்த்து அதை வந்து எந்தெந்த இடத்துலலாம் வந்து பட்டி பார்த்து டிங்கரிங் பண்ணணுமோ எல்லாம் பண்ணி, இல்லை பாருங்கள் விஜயை வந்து இவர் அடிக்கிறாரு, விஜய் அடிக்கிறாருன்னு விஜய்க்கு எதிராக அரசியல் செய்கிறவங்க பூராமே வந்து அதை எடுத்து கையாண்ட போது இது அஜித்தினுடைய கவனத்துக்கு போகுது. என்னடா நம்ம ஒன்று சொன்னோம், நம்ம அவர் அதே சொல்கிறாரு. இப்போ விளக்கம் கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த இன்டர்வியூ பார்க்கும்போது ரொம்ப சமுதாயத்தில் ஒரு நல்ல மாற்றம் வரத்துக்கு உண்டான ஒரு இன்டர்வியூவாக இருக்கிறதுக்காக தான் நான் அதை கொடுத்தேன். ஆனால் இதில் வந்து சில பேர் வந்து அரசியல் பண்ணுவாங்கங்கிறத வந்து நான் எதிர்பார்க்கல. அந்த மாதிரி விஜய்க்கு எதிராக இந்த என்னுடைய வார்த்தையை வச்சு அரசியல் பண்ணணுங்கிறீங்க, அமைதி காக்கணும், இது வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. இல்லை நான் விஜய் வரும்போதே பாராட்டினேன், என்னுடைய எந்த ஒரு வார்த்தையும் விஜய்க்கு எதிரானது அல்ல. இப்போ கரூர் நிகழ்வு நடந்திருக்க கூடாது, இது வந்து ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நிகழ்வுங்கிறார். ஸோ அப்போ வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது இந்த மாதிரி கூட்டம் வருது, இதெல்லாம் கட்டுக்கடங்காமல் போகுது, இதை வந்து விஜய்னால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லல அவர். அப்போ அரசாங்கம் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து கண்ட்ரோல்ஸ் கொண்டு வராங்களா இல்லையா? அப்போ இது எல்லா இடத்துலையும் அவர் சுற்றி முந்நூற்றி அறுபது டிகிரிலையும் தான் அந்த பார்வையை வைக்கிறார், ஒட்டுமொத்த பார்வையாக வைக்கிறார்.
ஒட்டுமொத்த பார்வையா வச்சிருக்காரு.
நம்மள மாதிரியே அவரும் வந்து இதுக்கு கூட்டு பொறுப்புன்னு தான் பார்க்குறாரு. அப்போ இந்த இடத்துல விஜய் அவர்கள் பற்றி அவங்க கட்டமைச்ச ஒரு நேரேட்டிவை தன்னுடைய பேரை பயன்படுத்தி விஜய்க்கு ஒரு களங்கம் உண்டு பண்றாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அஜித் அவர்கள் கிளாரிஃபிகேஷன் கொடுத்தது, இது விஜய்க்கு ஒன்றும் அதிகமான பலமாக மாறும். ஏன்னா அவர் தெளிவாகவே விளக்கிட்டார், இல்லை நீங்கள் சொல்றது தப்பு, நான் அந்த எண்ணத்தில் சொல்லலை அப்படிங்கிறது. இப்போ அவர் கொடுத்தது வந்து அவங்களுக்கு விஜய் பக்கத்தில் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயத்தையும் இல்லை தன்னுடைய பேச்சை வந்து தவறுதலாக சித்தரித்து விஜய்க்கு எதிரான ஒரு பேச்சா கட்டமைச்சவங்களுக்கும் ஒரு பதிலாகவும் தான் சொல்லியிருக்காரு அவர்.
ஓ, இந்த கூட்டத்திலே வந்து aadhav arjuna அவர்கள் பேசும்போது யாரெல்லாம் ஓடி ஒழிஞ்சா, இப்போ நீங்க வந்து உங்க அப்பா வந்து கைது செய்ய போகும்போதே நீங்க வந்து ஓடி ஒழிஞ்ச ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. இதுல இரு பேர் தருப்பட்ட ஒரு கருத்துக்களை சொல்றாங்க. அன்றைய காலகட்டத்தில் வந்து நேரடியாக வந்து ஆஜரானார் அப்படின்ட்டு, இல்லைன்னா பெங்களூர் போயிருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன நடந்தது சார்? இரண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து இந்த கைது, கருணாநிதி அவர்களோட கைது நடவடிக்கையின் போது என்ன நடந்தது?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயினுக்கு எப்படி ரெண்டு பக்கம் இருக்குமோ பூவா தலையாங்கிற மாதிரி இதுக்கு ரெண்டு ஸ்டோரி சொல்லப்படுது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டோரியை சொன்னது வந்து துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இரண்டாவது கதையை சொன்னது. ஸோ அவங்க ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை வந்து பெங்களூர் போயிருந்தார், இந்த மாதிரி நடக்கும்போது அவர் வந்து கோர்ட்லேயே வந்து சரண்டர் ஆயிட்டாருன்னு. உதயநிதி அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லும்போது இந்த மாதிரி கைது செய்ய வரும்போது வீட்டுக்கு வந்துட்டு அப்பாவை இது பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் தூங்கிட்டு இருக்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இல்லை இல்லை அவரை எழுப்புங்க, நாங்கள் அரெஸ்ட் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லும்போது நான் போய் உள்ளார போய் அம்மாட்ட இந்த மாதிரி அப்பாவை அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்கம்மா, அப்பாவை எழுப்ப சொல்கிறாங்கன்னு. இல்லை இல்லை அப்பா இல்லை வெளியே போயிட்டாரு அப்படிங்கும் போது அப்போ தான் எனக்கே தெரியும் அவர் வீட்டில் இல்லைங்கிறது. அப்போ ஒரு வீட்டில் இருக்கிறவங்க ஒரு பையன் இருக்காங்க போது இப்போ நம்ம வீட்டில் வந்து என்னுடைய பையன் வந்து அப்பா உள்ளார தூங்கிட்டு இருக்கிறவர் வந்து திடீர்னு வீட்டில் இல்லைன்னாக்க என்ன சொல்லுவாங்க, அப்போ இந்த விஷயம் தெரிஞ்சு வெளியே போயிட்டாராங்கிற மாதிரி. அப்போ இந்த கதையை கட்டமைக்கிறது கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தையை வச்சு தான் வருது.
அவருடைய பேச்சு.
அப்போ இது வந்து என்னங்கிறத வந்து ஆழமாக போய் தான் பார்க்கணும். சில பேர் இதே சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறாரு, இல்லை இது வந்து பெங்களூர் போயிட்டு பெங்களூருக்கு அப்புறம் தான் போகிறார் இவர், போயிட்டு போகிறதுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் சரண்டர் ஆகுறாங்க. ஸோ அதனால் பல கதைகள் இருக்குது. பட் இதெல்லாம் நமக்கு ஒரு முக்கியமான பேச்சுக்கள் அல்ல. இப்போ அவங்க அந்த aadhav arjuna கூட அன்னைக்கு பேசுறதுக்கு எதுக்கு பேசுறாங்கன்னா, எங்களையே ஓடி போயிட்டீங்கன்னு சொல்றீங்க, அப்போ நீங்கள் ஓடி போகலையா? அப்போ அதனால தான் முதல்ல சொன்னேன் நான், நீங்கள் ஒரு அரசியல் விமர்சனம் பண்ணும்போது அரசியல் ரீதியாக ஒரு ஒருத்தர் அசிங்கப்படுத்தணும்னு பார்க்கும்போது அவங்களும் உங்களை அரசியல் ரீதியாக அசிங்கப்படுத்தணும்னு பார்க்குறாங்க, அவ்வளோதான். அப்படி தான் நம்ம ஒருத்தர் மேலே ஒருத்தர் சேரவாத்தி வீசிக்கிறாங்கன்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது.
இந்த பேச்சுகளுக்கு பிறகு திமுகவுலேருந்து எந்த பதிலுமே இல்லை. சேகர் பாபு அவர்கிட்ட கேட்குறாங்க, அவர் பதில் சொல்லாம போறாரு. உதயநிதிட்ட கேட்குறாங்க, அவர் பதில் சொல்லாம போறாரு.
உதயநிதி வராரு, ஏதோ கேள்வி கேட்குறாங்கன்னு பதில் சொல்லான்னு வந்துட்டாரு.
மாமல்லபுரம்னு ஆரம்பிச்சோம்.
மாமல்லபுரம்னு சொன்னோடனே டக்குன்னு ஒரு டேக் டைவர்சன்ட்டு போயிட்டார் அவர்.
ஆனா ஒட்டுமொத்தமா பதிலா வந்து வைகோ அவர்கள் அறிக்கை கொடுத்திருந்தாரு. இன்றைக்கு பேசும்போது கூட வைகோ அவர்கள் கடுமையாக vijay அவர்களை எதிர்த்து பேசியிருக்காரு. இவர் ஏன் பதில் கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. இப்போ கூட்டணி கட்சிகள்ல வந்து மற்ற கட்சிகளும் பேசல, வைகோ மட்டும் அறிக்கை கொடுத்து பேசியிருக்காரு.
இல்லை, இன்னைக்கு வைகோ அவங்க பேசுறது அவங்களே யாரும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஒரு காலத்தில் வந்து அவர் ஒரு டால் லீடர். ஆனால் வந்து விவேக் தான் ஒரு படத்தில் சொல்லுவார், எப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டம் பார்த்தீங்கன்னா அது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ ஐயா வைகோ அவர்களுக்கு ரொம்ப பொருந்தும். நான் பெரிய மதிக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர். தமிழ்நாட்டை வந்து குறுக்கும் வடக்குமா தெற்கும் மேற்கையா நடந்து மக்களை போய் சந்தித்து மக்கள் அரசியலை பண்ணுனதுல அவர் மாதிரி ஆள் கிடையாது. ஆனால் அவர் மதிமுக ஆரம்பித்ததை யாரை எதிர்த்து?
திமுக.
ஐயா ஸ்டாலினை எதிர்த்து குறிப்பாக. அப்போ இன்னைக்கு வந்து நான் ஸ்டாலின் ஐயாவை முதல்வராக்க முடியாதுன்னு போய் உட்காந்து முதல்வராக்கி வச்சு இன்னைக்கு இன்னைக்கு வந்து அவங்க வந்து எம்எல்ஏக்கள் பூரா இன்னைக்கு திமுகவினுடைய எம்எல்ஏக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மதிமுக எம்எல்ஏக்களே கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு வந்து அதனால தான் சொன்னேன், எப்படி இருந்தானா இப்படி ஆயிட்டங்கிற டைலாக் அவர் தான் பொருந்தும். அதனால் வைகோ அவர்களை பேசுறத திமுகவை கூட பெருசாக நினச்சிக்க மாட்டாங்க. அதனால் யாரும் அதை இன்னைக்கு பெருசாக எடுத்துக்கிற அளவுக்குலாம் இல்லை. அவர் எந்த விமர்சனம் வச்சாலும் அது பெருசாக எடுபடாது.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி சுந்தர்.